Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு விலங்கு நல வாரியத்திலிருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, number 13/1 Valmiki Nagar, third C ward road, Thiruvanmiyur, Chennai 600041. அங்கேருந்து தான் அந்த வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இமெயில் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. நேம் ஆஃப் the post கொடுத்துருங்க. ப்ரெசன்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி, உங்களோட அட்ரஸே ரெண்டாவது ஒரு டைம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த், என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அதை கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட qualification, higher secondary, bachelor degree, master of degree இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸை வந்து இதில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, animal birth control surgeon done for so far அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்துட்டு கம்ப்ளீட் போஸ்ட் அட்ரஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை ஒரு டைம் வந்து கொடுத்துருங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ தான் நம்ம இதுக்கான என்ன போஸ்ட்டு, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன போஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அனிமல் வெல்ஃபேர் ஆஃபீஸர், அதில் தான் ஃபஸ்ட்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வெட்டினரி கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து ஒரு 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு டெம்பரர்லி பேஸில் தான், டெம்பரரி தான், கான்ட்ராக்ட் பேஸில் தான் எடுக்கிறாங்க. சேலரி வந்து 56,000 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எங்கே உங்களுக்கு வில்லிங்னஸ் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, member secretary, Tamil Nadu animal welfare board, number 13/1 Valmiki Nagar, third C ward road, அதுக்கப்புறம் திருவான்மியூர், சென்னை 600041. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வெட்டினரி சர்ஜியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு நீங்கள் வந்துட்டு bachelor of veterinary science degree முடிச்சிருந்தா போதும். தமிழ்நாடு கவுன்சிலில் வந்து இதே மாதிரி தான் சேம் பதிஞ்சு வச்சுருக்கணும். 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Animal birth control surgeon and post operative care management, இந்த ஒர்க்கு தான் உங்களுக்கு வந்து அங்கே இருக்க போகுது. மேலும் நீங்கள் வந்துட்டு master of veterinary science surgeon அப்படின்னா obstetric gynaecology will be prefer அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் ப்ரிஃபர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுமே உங்களுக்கு டெம்பரவரி தான், கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 56,000 இருக்கும் பெர் மந்த்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்க சேம் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ வெல்ஃபேர் ஆஃபீஸர், அந்த அனிமல் வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கு வந்து கீ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு ரீட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் அதுதான், பேச்சுலர் டிகிரி வெட்டினரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். மினிமமாக 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
நாலேஜ் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்லு, லாங்குவேஜ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெசிடென்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து ஏஜ் லிமிட், இதை வந்து 35லேருந்து நீங்கள் 55 வயசுக்குள்ளே இருக்கணும். டேட்டை பொறுத்த வரைக்கும் 1/4/2025 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வெட்டினரி சர்ஜியனுக்கு வந்து கீ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன் சேம் தான். மாஸ்டர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸில் வந்து சர்ஜரி, அப்ஸ்ட்ரிக் அண்டு கைனகாலஜி வந்து ப்ரிஃபரபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜ் ஸ்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 1/4/2025 இதில் வந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.